இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மீனராசிக்கு உண்டான ஒரு ஸ்பெஷல் வீடியோ. பொதுவாக மீனராசிக்கு இந்த ஸ்பெஷல் ரொம்ப பொருந்தும்.
முதல்ல
ராசிக்கு நான் சொல்ல போகிற ஃபஸ்ட்டு விஷயம், வேலை என்ற ஒரு விஷயத்தில் கவனமாக வேகமாக செய்ய வேண்டிய விஷயங்கள். என்ன கவனம்னா ஒரு விஷயம் பாருங்கள்.
இதான்
உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல ராகு, 6இல் கேது. ஹெல்த் வைஸ் கவனங்க. ஹெல்த் வைஸில் என்னென்ன பார்க்க வேண்டியது இருக்குன்னா, புரிதல் ஏற்படும்.
வாழ்வில்
உங்களுக்கு ஒரு சனி பகவான் வந்து அவ்வளோ ஞானத்தை கொடுத்துருவார். எது ரைட்டு தப்பு, எப்படி பேசணும், எதனால் கஷ்டம் வந்தது அப்படிங்கிற அளவுக்கு பெரும் இதை கொடுத்துருவார். பணம் கொடுக்கல் வாங்கல கவனங்க. aanmeega parikara நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மீனராசிக்கு உண்டான ஒரு ஸ்பெஷல் வீடியோ. பொதுவாக மீனராசிக்கு இந்த ஸ்பெஷல் வீடியோ ரொம்ப பொருந்தும். பயன்படுத்தின ராசியில் இல்லையா, ஜென்மசனி, 12ல் ராகு, 6இல் கேது, வேலை விஷயம் எப்படி இருக்கும், பொருளாதாரம் எப்படி இருக்கும், மேரேஜ் இருக்கா இல்லையா, பல கேள்விகள். பொதுவாக இது சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி, பல பயிற்சிகள் நடந்திருக்கு. இந்த இதில் என்னென்னா அதில் இருக்கிற ஒரு சில விஷயங்கள் வேகப்படுத்தி செய்யணும், ஒரு சில விஷயங்கள் விட்டுருங்க வேண்டாம். ஏன்னா ஒவ்வொரு பயிற்சியும் கால அளவு வேறங்க. இப்போ நான் சொல்ல போகிறது வருகின்ற டிசம்பர் வரைக்கும் நடக்கக்கூடிய முக்கியமான வீடியோஸ். ஏன்னா இந்த வருடம் கடத்திடணும், அதை தெளிவாக பார்ப்போம். சரி, ரைட். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தால் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல இந்த ராசிக்கு நான் சொல்ல போகிற ஃபஸ்ட்டு விஷயம், வேலை என்ற ஒரு விஷயத்தில் கவனமாக வேகமாக செய்ய வேண்டிய விஷயங்கள். என்ன கவனம்னா அதில் நிறைய விஷயங்கள் மாறுதல் ஏற்படப்படுகிறதுங்க. ப்ராஜெக்ட் மாறுறதா இருக்கலாம், புது புது யுக்திகள் மாறுறோம், அந்த புதுசாக ஒரு விஷயம் ஆட்கள் வேலையாட்கள் வர போகிறாங்க, அவங்களோட இணங்கி வேலை செய்கிறது, இந்த மாதிரி பல மாற்றங்கள் வேலை செய்யும் இடத்தில் நடக்கும். ஒரு சிலர் பார்த்திங்கன்னா சாஃப்ட்வேர் புதுசாக அப்டேட் ஆகிடுச்சு, அதை பண்ண வேண்டியது இருக்குங்கிறாரு. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா சரி என் கூட இன்னும் புதுசாக போகிறது எனக்கு ஆகாத ஆளாக டையப் போட்டாங்க, இருந்தாலும் அனுசரித்து போக வேண்டியது இருக்குது. அப்போ இந்த மாதிரி வேலை செய்யும் இடத்தில் பல மாறுதல் இருக்கும். கொஞ்சம் பொறுமையாக டீல் பண்ணி போக வேண்டிய காலகட்டம். இந்த ஜென்மசனி எஃபெக்ட்டுக்காக பயன்படுத்துறதுக்காக சொல்ல வரல. ஏன் இந்த வார்த்தை சொல்கிறேன்னா, பொருளாதார ரீதியாக ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். 2, 9க்குரிய செவ்வாயாக இருந்தால் கூட பொருளாதாரத்தில் தக்க வச்சுக்க வேண்டிய காலகட்டம், கொஞ்சம் பொறுமை தேவை. சரி, இதை மட்டும் கடை பிடிச்சிட்டிங்கன்னா அடுத்த நல்ல பலனை பாருங்களேன். உங்களுக்கு பணம் பொறுமை கிடச்சி பிடிச்சதுக்கப்புறம் பண ரீதியாக யோகங்கள் வருகிறது, கடன் அடைக்கிற யோகம் உண்டு, மன அழுத்தம் குறையும், ஃப்ரெண்ட்ஷிப் நட்புகள் ரீதியாக டெவலப்மெண்ட் ஆகிற காலகட்டங்கள், மேலதிகாரிகளுடன் நல்ல ஒப்பீனியன் ஏற்படுகிற காலகட்டம். இந்த நேரத்தில் தான் ப்ராப்பர்ட்டி ரீதியாக மைண்ட் ஓடிட்டே இருக்கும். இல்லை ஏதோ பிஸ்னஸ் பண்ணலாமா அப்படின்னு ஒரு சிலருக்கு மைண்டு ஃபுல்லும் ஏன் இவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். புது தொழிலாக இருக்கும், ஜாதக ரீதியாக பார்த்துக்கங்க. ஏன்னா 6ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கும், ராசியில் ஜென்ம சனி இருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண நேரமாக அடுத்து டெவலப்மெண்ட் பண்ணலாமா அப்படின்னு பார்க்க வேண்டிய காலகட்டம். ஒரு சிலருக்கு நான் பண்ண சொல்லியிருக்கேன். ஒரு சிலர் சார் உங்களுக்கு ஜாதக ரீதியாகவே இல்லை, தொழில் யோகமில் கடனாக போயிடும் வேண்டான்னு சொன்ன யோகம் உண்டு. இப்போ கடன் அடைக்க ஒரு இடம், வீடு, நகை இதை கொடுத்துட்டு இல்லை அடகு வச்சுட்டு மீட்டுற மாதிரி வருதுங்க. அதனால் பெரும் கடனை மட்டும் தவிர்த்துக்காங்க. இல்லைன்னா அவங்கக்கிட்ட பேசி பணம் சிறுக சிறுக கொடுக்க வேண்டியிருக்கும். கையிருப்பு பணம் ஒரு டக்குன்னு கரையிற மாதிரி இருக்கும். ஏன்னா அதுக்கு ஒரு கமிட்மெண்ட் இருக்கும். இந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா ஒரு வண்டி வாகனம் வந்தேன், அதை கொடுத்தேன், அது வாங்க வேண்டிய சூழ்நிலை, அதை விட முடியாது. ஒரு இன்சூரன்ஸ் ரினியூவல் பண்ண வேண்டியது இருக்குது, வீட்டுக்கு லோன் கட்ட வேண்டியது இருக்குது, ஹெல்த் வைஸுக்கு செலவு பண்ண வேண்டியது இருக்குதுன்னு ஏதோ ஒரு பெரும் பணம் செலவு ஆகிற காலகட்டம். இதை நீங்கள் கவனமாக கையாளணும். அதனால் நிறைய பேர் ஹெல்த் இன்சூரன்ஸ் போட சொல்லியிருக்கேன். ஒரு சிலர் பார்த்திங்கன்னா இதே மீனராசிக்காரங்க அவங்க குடும்பத்தில் ஒரு பையனுக்கு வெளிநாடு வாய்ப்பு கிடச்சிருச்சு. இவங்க மிடில் கிளாஸ், வெளிநாடு வாய்ப்பு அதையும் பார்க்கும்போது சந்தோஷம்தான். ஆனால் செலவு பண்ணி அனுப்ப வேண்டிய சூழ்நிலை. அப்போ அதை தவிர்க்கவும் முடியாது. அவங்க குழந்தைக்காக இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வரும். இதை கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணியே ஆகணும். ரைட். அடுத்து பிஸ்னஸ் ரீதியாக ரொம்ப டெவலப் பண்ணலாம், வேகப்படுத்த வேண்டியது. அடுத்தது இன்னொரு படிநிலைக்கு உயர வேண்டிய காலகட்டமாக இருக்குது. பிஸ்னஸ் எக்ஸ்பேன்ஷன் உண்டு. அப்போ உங்களுக்கு லாபகரமாக இருக்கக்கூடியது புது புது ஐடியாஸ்கள் வருகிற காலகட்டமாக இருக்குது. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா பிஸ்னஸ் வீட்டில் வச்சு பாதி பண்ணுவாங்க, கடையில் பாதி. இந்த மாதிரி குடும்ப நபர்கள் யாரோ ஒருத்தர் பிஸ்னஸை கொஞ்சம் பார்த்துக்காங்க அப்படின்னு சொல்ல வேண்டியது இருக்குது. ஏன்னா தொழில் ரீதியாக நீங்கள் அடிக்கடி பயணங்கள், புது புது ஆட்கள் சந்திக்க வேண்டிய காலகட்டமாக இருக்குது. அப்போ குடும்ப உறவுகளில் ஒருத்தர் சப்போர்ட்டாக பார்த்துக்கிட்டு இருங்க அப்படின்னு சொல்ல வேண்டியது. ஏன்னா வெளியாட்கள் என்னதான் வேலையாட்களாக இருந்தாலும் குடும்ப நபர்கள் தேவை. ரைட். இதுதான் இந்த விஷயம் பாருங்கள். உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல ராகு, 6இல் கேது. ஹெல்த் வைஸ் கவனங்க. ஹெல்த் வைஸில் என்னென்ன பார்க்க வேண்டியது இருக்குன்னா, ஆனால் ஹெல்த்தில் இந்த விஷயம் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும்போது நல்ல விதமாக இம்ப்ரூவ்மெண்ட் ஆகுது. ஹெல்த்தில் தொந்தரவாக இருக்கிறதெல்லாம் சரியாகிற காலகட்டம் தான். ஏன்னா 12இல் ராகு இருக்கும், வைத்தியம் உண்டு, வைத்தியத்தினால் ஆதாயம் உண்டு. ராகு கேதுங்கனாலே ட்ரீட்மெண்ட் சம்மந்தப்படும். இப்போ நிறைய பேர் சர்ஜரி போகிறதெல்லாம் எண்டோஸ்கோபி லெவல் வேணால் ராகு கேது தான், சின்ன கீரல்லையே பண்ணுவாங்க இல்லையா? அப்போ டெக்னாலஜியை பயன்படுத்தி மருத்துவம் பார்க்கக்கூடிய அம்சம் உண்டு. ஒருத்தருக்கு பார்த்திங்கன்னா அந்த நீ டிரான்ஸ்பிளான்டேஷன் கேட்டிருந்தாங்க, அவங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சுது. அப்போ நான் சொன்னேன், அம்மா உங்களுக்கு அம்சம் உண்டு, சனி காலை குறிக்கும், உங்கள் ராசியிலே வந்துட்டார், அவருக்கு லக்னம் வேறு, அப்புறம் சந்திரனுக்கு 12இல், அப்போ கால் மருத்துவ செலவு உண்டு, சரியாக போயிருந்தேன். நல்லபடியாக 15 16வது நாள் நல்லபடியாக நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. 2 காலும் பண்ணியிருக்காங்க. அப்போ இந்த மாதிரி ஹெல்த் வைஸாக கொஞ்சம் பார்க்கணும். உணவு பழக்க வழக்கங்கள் கொஞ்சம் குறைச்சிக்கணும். இந்த நேரத்தில் அந்த அஜீரணம் இது சம்மந்தப்பட்ட விஷயங்கள் பார்த்துக்கணும். பூர்வீக ரீதியான சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் இப்போ பேச வேண்டாம். பேசக்கூடிய யோகம் குறைவு.
8ஆம் இடத்த குரு பார்வை இருந்தால் கூட அந்த சுக்கிரன் போகின்ற மாதங்கள் பொறுத்தெல்லாம் பார்த்து தான் அனுசரித்து பேசணும். சனி இருந்தாலே எங்க டிலே ஆயிருங்க, பேச்சுவார்த்தைகள் டீலிங்கெல்லாம் கொஞ்சம் டிலே ஆகும், அதை பார்க்கணும். திருமணம் சம்மந்தப்பட்டது பேசுவோம். திருமணம் இருக்கா இல்லையா? திருமணம் நிச்சயம் உண்டுங்க. எப்போ உண்டுன்னா வருகின்ற அக்டோபர் டு டிசம்பருக்குள்ளே குரு பார்வை இருக்கிறனால தடைப்பட்ட திருமணம் நடக்கக்கூடியது, அட்லீஸ்ட் நிச்சயமாக ஆகக்கூடிய வாய்ப்பு உண்டு. திருமணம் இப்போ பார்த்தீங்கன்னா குரு பார்வை இருக்குன்னு இது சந்திரனுக்கு மட்டும் எடுக்க வேண்டாம், லக்ன ரீதியாக எடுக்கலாம். லக்னத்துக்கு 7ஆம் வீடு செவ்வாய், ஆண்னா சுக்கிரன், பெண்ண செவ்வாய், இந்த மாதிரிலாம் எடுக்கக்கூடிய அம்சம்லாம் இருக்குது. மற்ற பேராமீட்டரும் பார்க்கணும், அந்த தசாபுக்தி அம்சங்களும் பார்க்கணும். குருபலன் இல்லாத ஒரு சிலருக்கெலாம் திருமணம் நடக்கும். அப்போ ஆண் பெண் ரெண்டு பேரும் ஒருத்தர் குருபலன் ஒருத்தருக்கு இல்லாமல் இருக்கும், அப்படிலாம் அமைஞ்சிருக்கு. அப்போ பார்க்கும் பொழுது மற்ற விஷயங்களும் பார்க்க வேண்டிய காலகட்டம். அதை பார்த்துட்டு சிறப்பாக இருக்குன்னு தைரியமாக சொல்லிடலாம். இந்த நேரத்தில் ஒரே ஒரு விஷயத்தை கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். அலைச்சல் உண்டு, அலைச்சல் செய்தே ஆக வேண்டியிருக்கும். தூக்கம் கரெக்டாக மெயின்டைன் பண்ணிக்கணும். இப்போ நிறைய நேரம் பார்த்தீங்கன்னா இரவு நேர வேலையாக இருக்கும், நேரம் கட்ட நேரத்தில் திடீர்னு ஃபோன் கால் வருது, இதெல்லாம் நடக்கும் இந்த ராசிக்கு. ஏன்னா எப்போ ஜென்ம சனி வந்தாலும் ஒன்று அனுபவம் கற்றுக்கணும், இல்லை இதே மாணவர்கள் தான் படிக்க ஆரம்பிப்பாங்க. மற்றவங்க சொல்படி நடக்கிற மாதிரி சூழ்நிலை, நம்ம பவரை காட்ட முடியாத சூழ்நிலைங்க. இந்த நேரத்தில் பெஸ்ட்டு இது ஒரு இதில் படிக்க ஆரம்பிச்சிடுறது. வயதை எவ்வளோ பெருசாக இருந்தாலும் ஆன்மீக ரீதியாக ஜோதிட ரீதியாக ஏதோ ஒன்று படிங்க. இல்லை ஒரு அரௌண்டு 50 இருக்கிறது அப்படின்னா உங்கள் ஏதோ ஒரு விஷயம் புதுசாக கற்றுக்கங்க. இதே மாணவர்களுக்கு புது ஸ்போர்ட்ஸு, ஸ்விம்மிங் இது மாதிரி போக சொல்கிறது. ஒரு யங்ஸ்டராக இருக்கிறவங்கன்னா அவங்களுக்கு அந்த டெக்னாலஜி ரீதியாக கற்றுக்காங்க. இந்த மாதிரி ஏதோ ஒரு படிப்பினை தேவைப்படுகிறது. இதன் மூலம் வளர்ச்சி ஏற்படும். ஜென்மசனியில் ஏதாவது படிச்சுக்கிட்டால் பெட்டராக இருக்கும். படிக்கலையா அப்போ கஷ்டப்பட வேண்டியது வந்துடும். இதுதான் இதுக்குண்டானது விஷயங்கள். ஒருத்தர்லாம் புது மொழிகள் கற்றுக்கக்கூடிய ஆரம்பிச்சிட்டார். லாங்குவேஜ், புது லாங்குவேஜஸ் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கேன், ஃபாரின் ஆக்சன்ட் படிக்கிறேன் அப்படின்லாம் சொன்னார். அப்போ ஓகே, GRE TOEFL இந்த மாதிரிலாம் ப்ராக்டிஸ், அவர் எழுதுறாரோ இல்லையோ ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருந்தார். சரி, இப்போ தந்தை மகன் உறவு வலுப்படும். தாயின் உடல்நிலையில் கவனம். இந்த நேரத்தில் அம்மாவோட உடல்நிலை கவனம் பண்ணணும். பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேரும். குடும்ப ரீதியாக சின்ன சின்ன கருத்து வேறுபாடு நடந்து குடும்பங்கள் ஒன்று சேரும். சுய முயற்சியால் வெற்றி. வாழ்வில் புரிதல் ஏற்படும். உங்களுக்கு ஒரு சனி பகவான் வந்து அவ்வளோ ஞானத்தை கொடுத்துருவார். எது ரைட்டு தப்பு, எப்படி பேசணும், எதனால் கஷ்டம் வந்தது அப்படிங்கிற அளவுக்கு பெரும் இதை கொடுத்துருவார். பணம் கொடுக்கல் வாங்கல கவனங்க. இந்த நேரத்தில் இதை பல பல டைம் சொல்லியிருக்கேன். ஏன் பணம்னா, பணம் கொடுக்கல் வாங்கல 10 டைம் கொடுத்தா 5-6 டிரான்சாக்ஷன் நல்லாயிருக்கும், மீதி 4-5 டைம் இழுபறியாக தான் இருக்குது. இதற்கு பரிகாரமாக சிம்பிள் பரிகாரமே சொல்கிறோம். தினமும் காகத்துக்கு உணவு இல்லை நீர் வைத்தல். காகத்துக்கு உணவு நீர் வைக்கும் பொழுது அங்கே சனி பகவான் இல்லையா, இது அந்த அந்த அதோட எஃபெக்ட் குறையுது.
அல்ல ஒரு ஏழ்மையான சனினா ஏழ்மையான மனிதர்கள் அவர்களுக்கு உணவு தானம் கொடுத்துறது, அதோட எஃபெக்ட் இதாயிடுறது. இந்த கோவை அந்த மாதிரி வேணால் பிளாக் மாரியம்மன், கருமாரியம்மன் வருவாங்க. மாரியம்மன் அந்த மாதிரி கருமாரியம்மன், பிளாக் மாரியம்மன், இந்த மாதிரி இருக்கிற ஒரு வழிபாடு நிச்சயமாக பலனை கொடுக்கக்கூடிய அம்சமாக இருக்கிறது. ரொம்ப ஸ்பெஷல். ஒரு சிலர்லாம் காவல் தெய்வத்துக்கு பொங்க வைக்க சொல்லியிருக்கு. இதுதாங்க சனியோட காரகத்துவம் தாங்க. இதில் பண்ணிக்கிட்டால் வளர்ச்சியாக இருக்கும். உங்களுக்கு ராசி எண்களாக குறிப்பாக பார்த்திங்கன்னா இந்த நேரத்தில் உங்களுக்கு 3, 2, 9 இது என்ன ரொம்ப நல்லா இருக்குது. இப்போ சரி, மாணவர்களுக்கு என்ன? மாணவர்களுக்கு படிப்பினை சூப்பர், பெரிய லெவலில் டெவலப் ஆக போகிறாங்க. முயற்சிக்கு தகுந்த அளவுக்கு வெற்றி வாய்ப்பு உண்டு. இடமாற்றம், பயணங்கள் உண்டு. அதன் மூலம் ஆதாயம் உண்டு. தாய் மகன் உறவுகள் வலுப்படும். தாய்க்கு ஹெல்த் இஷ்யூஸ், பட் இவங்க இருக்க தாய் மகன் உறவுகள் இப்போ தான் பாசங்கள்லாம் புரிதல் ஏற்படும். சொந்த பந்தத்தின் இருக்கிற உண்மையான சூட்சமம் புரியும். நல்ல காலத்தில் இருக்கும்போது உங்கள்கிட்ட பயன்படுத்தியிருப்பாங்க. இப்போ நீங்கள் கஷ்டத்தில் கொஞ்சம் இருக்கும் பொழுது உங்களுக்கு ஆறுதல் சொல்ல யார் வருவாங்கன்னா உறவுகள், ரொம்ப சொந்த பந்த நெருங்கிகள், வெளியே சொந்த பந்தம் உண்மையான நிலைகள் புரிகிறது. நல்ல படிப்பினையான வாழ்க்கையில் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பின்னாடி வருகிற சில வருடத்துக்கு மிகப்பெரிய எக்ஸ்பீரியன்ஸாக இருக்க போகுது. பட் இதை ப்ளஸ்ஸாக மாற்றிக்கக்கூடிய காலகட்டம். எவ்வளோ ப்ளஸ்ஸு மைனஸ் எல்லாம் சொல்லியிருக்கேன், அதை பார்த்துங்க. உங்கள் ஜாதக ரீதியாக பார்த்து திருமணம், வேலைவாய்ப்பு, பொருளாதார ரீதியாக சொத்து பிரச்சனைகள், அந்யூன்யங்கள், கணவன் மனைவி ஏற்பட்டது, பிஸ்னஸ் எக்ஸ்பென்ஷன் பண்ணலாமா இல்லையா, இல்லை வெளிநாடா உள்ளூரா, இந்த மாதிரி பல கேள்விகளுக்கு பதில் ஜோதிட ரீதியாக தரப்படும். அப்படி வேணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏதாவது சின்ன சின்ன சந்தேகங்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு கோயில் வழிபாடுகள், பரிகாரங்கள் ஆல்ரெடி நிறையா பண்ணிட்டீங்க. மன அமைதியும் நிறைவுமாக உழைப்பும் இது ரெண்டு மட்டும் போதும். பரிகாரம் வேறு பெருசாக தேவையில்லை. சரி, ரைட். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.